சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் சுயநலத்திற்காக அதிமுக மக்களவைத் தேர்தலில் தோல்வியடைந்தது மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவதற்கு அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார். இதை தடுத்து நிறுத்துவதற்குத்தான் பாஜக வேலுமணியை வைத்து காய் நகர்த்தி வருகிறது. அது மட்டுமல்ல, ஓபிஎஸ் அவர்களை மீண்டும் இணைத்து அவருக்கு புதிய பதவியான பொருளாளர் பதவியை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளையும் வேலுமணி தலைமையில் பாஜக செய்து வருவதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டு நாட்களுக்கு முன்பாக வேலுமணி அவர்களது மகன் திருமண விழாவில் கலந்து கொண்ட தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மூலமாக இந்த செய்தி நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் மிக மிக மோசமாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதிமுகவின் எதிரியாக ஓபிஎஸ், சசிகலா, வைத்திலிங்கம், டிடிவி தினகரனை தான் எடப்பாடி நினைத்து கொண்டிருக்கிறார். அது முற்றிலும் தவறு. முன்னாள் அமைச்சர்களை மத்தியில் வைத்துக்கொண்டு எடப்பாடி வெற்றியடைந்து விடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவர்களுக்கும் தற்பொழுது பகைவராக எடப்பாடி வந்து கொண்டிருப்பது அவருக்கு தெரியாதோ என்னமோ. அது மட்டுமல்ல, தொண்டர்களையும் தற்பொழுது ஆதரிக்காமல் தற்பொழுது வரை கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது எடப்பாடிக்கு முற்றிலும் மறந்துவிட்டது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்றால், களப்பணிகளை ஆற்ற வேண்டும் என்றால் தொண்டர்கள் நிச்சயமாக தலைமையை ஏற்றுக்கொண்டு தலைவரை நிச்சயமாக அவர்களது வழியில் செயல்படக்கூடிய தொண்டனாக அதிமுக ஜெயலலிதா அவர்களுக்கு பிறகு அந்த இடம் வெற்றி இடமாகத்தான் தற்பொழுது வரை தொண்டர்கள் உணர்கிறார்கள். ஓபிஎஸ், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் தற்பொழுது செங்கோட்டையனையும் புறக்கணிக்கக்கூடிய எடப்பாடியை எப்படி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதிமுகவின் தொண்டர்களது நோக்கம் வெற்றியடைய வேண்டும், ஜார்ஜ் கோட்டையில் அதிமுக புகழ் பாட வேண்டும் என்பது மட்டும்தானே தவிர எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பது கிடையாது. மேலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று கூட செங்கோட்டையன் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள் மத்தியில் இடையே மோதலை ஏற்படுத்தி செங்கோட்டையன் அவர்கள் மீது காயம் வரக்கூடிய அளவில் தள்ளுமுள்ளு செய்து கலவரமாக மாறிய அந்த வீடியோ திமுகவினர்களால் பரப்பப்பட்டு அதிமுக ஜெயலலிதா அவர்களது மறைவிற்கு பிறகு அழிந்து கொண்டிருப்பதாக தற்பொழுது இருக்கக்கூடிய அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் கூறும் வகையில் அமைந்துவிட்டது. இதற்கெல்லாம் காரணம் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். பாஜகவின் திட்டப்படி அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைந்து பொருளாளர் பதவி கொடுத்து அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைந்த அதிமுகவாக உருவாக்கி பாஜகவுடன் கூட்டணி வைக்கலாமா? வேலுமணி அவர்களது தலைமையில் அதிமுக மீண்டும் ஒரு அணியாக பிரியும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.